வல்லவன் உங்களில் ஒருவன்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றுச்சு. ஜூன் இருபத்தெட்டு மற்றும் ஜூலை மூன்றாம் தேதியன்று இப்படின்ட்டு ரெண்டு கட்டங்களாக கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அதன்படி இன்னைக்கு திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் கோலாகலமாக இந்த நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு. பனையூரில் உள்ள இல்லத்திலிருந்து சரியாக காலையில் ஆறு மணிக்கு புறப்பட்ட விஜய் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்துக்கு ஆறரைக்கெல்லாம் வந்துட்டார். இதனை அடுத்து ஒன்பதரை மணி அளவில் மாணவர்கள் தங்கள் பெற்றோரோட உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. நிகழ்ச்சி நடக்கும் இடத்துல செல்போன்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை அப்படின்ற வரையறையின்படி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் செல்போன்களை டோக்கன் போட்டு காவலாளர்கள் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்து மணி அளவில் நிகழ்ச்சி நடக்கும் அரங்கிற்கு விஜய் வந்தார். இவரை ஆரத்தி எடுத்து செந்தூரம் வச்சுலாம் வந்து பெண்கள் வரவேற்றாங்க. விழா அரங்கிற்கு வந்த உடனே விஜய் நாங்குநேரி சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவர் சின்னதுரை பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். அதுக்கு மாணவர்களிடையே பேசிய விஜய் சில அதிரடியான கருத்துக்களை கூறி அரங்கையே அதிர வச்சிருக்கிறாரு. வழக்கமா என் நெஞ்சில் குடியிருக்கும் என்ற வார்த்தையிலேயே பேச்சை தொடங்குவார். ஆனால் இந்த முறை மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தே பேச்சை தொடங்கியிருக்கிறாரு. நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் நூறு சதவீத உழைப்பை செலுத்தினால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற அறிவுரையை வழங்கியிருக்கிறாரு. மாணவர்கள் அரசியலையும் படிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. மாணவர்களிடையே பேசும்போது விஜய் அரசியல் குறித்த கருத்துக்களை பேசுவார் அப்படின்ட்டு எதிர்பார்ப்புகளை விஜய் பூர்த்தி பண்ணிட்டாரு. பேசுவாரோ பேச மாட்டாரோன்னு நினச்சாங்க. கண்டிப்பாக அவர் பேசுனது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். மாணவர்களாக நீங்கள் மறைமுகமாக அரசியலில் ஈடுபடணும், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் விசாலமான பார்வை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, உங்கள் நண்பர்கள் வழி தவறி போனால் அவங்கள திருத்துங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தகப்பனா ஒரு தலைவனா எனக்கே அச்சமூட்டுகிறது இந்த போதைப் பொருள் குறித்ததான விஷயம், கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விஷயம், இதை பற்றிலாம் பேசினாரு. அரசியலை பற்றி பேசவில்லை, அரசியல்வாதிகளை பற்றியும் நான் இந்த இடத்துல பேச விரும்பலை, ஏன்னா அதுக்கான மேடையும் இது அல்ல அப்படின்றதையும் சொன்னார். நாம் தான் நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல அவர் பதிவு பண்ணார். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் இடத்தை பெற்ற சென்னையை சேர்ந்த பிரதிஷா, திருப்பூரை சேர்ந்த மகாலட்சுமி, செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த லட்சுமி ஆகியோருக்கு சால்வை அணிவித்து பாராட்டியவர் வைர கம்மலை பரிசாக வழங்கியிருக்கிறாரு. மேலும் பத்தாம் வகுப்புல பொதுத் தேர்வில் ஆறு மாணவர்களுக்கு விஜய் பரிசுகளை வழங்கியிருக்கிறாரு. தருமபுரியை சேர்ந்த சந்தியா, தேவதர்ஷினி, திண்டுக்கலை சேர்ந்த காவியா ஷீலா, ஈரோட்டை சேர்ந்த கோபிகா, ராமநாதபுரத்தை சேர்ந்த காவியா ஜனனி, திருநெல்வேலியை சேர்ந்த சன்ஷனா ஆகியோருக்கு சால்வை அணிவித்து வைர மோதிரத்தை பரிசாக கொடுத்திருக்கிறாரு.
கல்வின்றது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு உறுதுணையாக யார் எப்படிப்பட்டவங்க இருந்தாலும் நல்ல வேலைகளை செஞ்சாலும் அவங்க பக்கம் கண்டிப்பாக நம்மளும் இருக்கணும், அவங்கள பாராட்டியே ஆகணும். கல்வின்ற ஒரு விஷயத்துக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யக்கூடிய விஜய் அவர்களை நாமும் பாராட்டலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.